ஏன் மோடிக்கு அவ்வளவு வெறி? ஏன் அமித்ஷாக்கு அவ்வளவு வெறி? எதுக்கு பிஜேபி துடிக்கிறது இந்தி படிங்கன்ட்டு? எவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. இந்த தேர்தல் திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கும் போட்டி அல்ல. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வரப்போகிற தேர்தல் தமிழுக்கும் இந்திக்குமான தேர்தல். இந்த சண்டையில் யார் ஜெயிக்க போகிறோம்? அன்னை மொழி தாய்மொழி ஜெயிக்க போகிறதா? ஆதிக்க இந்தி ஜெயிக்க போகிறதா? இங்க மிகப்பெரிய ஒரு புரளியை கிளப்பி விடுகிறார்கள். திமுக இந்திக்கு எதிரியா? இந்திய படிக்க வேணாம்னு சொல்றோமா? இந்தி படிப்பதற்கு எதிரி அல்ல. ஆனால் கட்டாய இந்தி படித்தே தீர திணித்தால் அதைத்தான் திமுக எதிர்க்கும் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஐம்பது வருஷம் முன்னாடி இதே மாதிரி தான் இந்தி படிங்கன்னு சொல்லி பல மாநிலத்துல இந்தி உள்ள போச்சு. குஜராத்துக்கு போச்சு, குஜராத் மொழி காணாமல் போச்சு. ராஜஸ்தான் போச்சு, ராஜஸ்தான் மொழி காணாமல் போச்சு. பீகாருக்கு போச்சு, இந்தி இருக்கு, பீகாரி காணோம். மகாராஷ்டிரா போச்சு, இந்தி இருக்கு, மராட்டியம் காணோம். நம்மளை விட எம்பிங்க அதிகமா இருக்கிறது நாற்பத்தி எட்டு எம்பி பீகார்ல. பதினோரு கோடி மக்கள், அவன் சொந்த மொழி அவன் கட்டுப்பாட்டில் இல்லை, அழிந்து போயிருக்கிறது. நம்ம விட பெரிய பணக்கார மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலம், இன்னைக்கு மராட்டியம் காணாமல் போயிருக்கிறது, இந்தி ஆதிக்கம் செலுத்துகிறது. அந்த இந்தி தான் நம்மளை இன்னைக்கு முழங்க பார்க்கிறது, நம்மை விழுத்த பார்க்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே இருபது மே ஏழாம் தேதி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற இரண்டு மாத காலத்தில் மழை, கொஞ்ச நஞ்சமான மழை அல்ல, டி நகரே தியாகராயர் நகரே மூழ்கி போகிற அளவுக்கு மழை. யாருமே எதிர்பார்க்கல தியாகராயர் நகர் மூழ்கி போகும், வெள்ளம் சூழும் என்று. காரணம், கடந்த அதிமுக ஆட்சியில் வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது ஸ்மார்ட் சிட்டியை சென்னையில கொண்டு வந்தார். அவர் ஸ்மார்ட் சிட்டியை கொண்டு வந்து சென்னையில் பல கோடி ரூபாயில் அவர் நடைமுறைப்படுத்திய தொகுதி தியாகராயர் நகர் தொகுதி. பல ஆயிரம் கோடியை தியாகராயர் கொட்டிதாக வேலுமணி சொன்னார், அதிமுக சொன்னது, எடப்பாடி சொன்னார், ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வந்தார்கள். ஆனால் ரெண்டு நாள் மழைக்கு சென்னை தத்தளித்தது, தியாகராய நகர் மூழ்கி போனது. அந்த ரெண்டு நாள் மழையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியும் இங்கே உட்கார்ந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் கே என் நேருவும் மாவட்ட செயலாளர் அண்ணன் வேலுவும் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜே கேவும் தியாகராய நகர் முழுவதும் சுற்றி பார்த்து எல்லா இடத்துக்கும் போய் முழங்கால் தண்ணியில் இடுப்பளவு தண்ணியில் போய் எல்லா இடத்திலும் பார்த்தார்கள். முதலமைச்சர் செய்தியாளர் சந்தித்தார். பக்கத்தில் அண்ணன் நேரு இருந்தார், அண்ணன் கருணா இருந்தார், அண்ணன் வேலு இருந்தார். முதலமைச்சர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மழை வந்தது, நாங்களே எதிர்பார்க்கவில்லை இவ்வளவு பாதிப்பு வரும் என்று. காரணம், கடந்த கால ஆட்சியில் ஸ்மார்ட் சிட்டி என்று சொன்னார்கள். வேலை செய்திருப்பார் நினைத்தேன், நகரத்தை புறணித்திருப்பார் நினைத்தேன். ஆனால் அவர்கள் வேலையே செய்யவில்லை என்பது இந்த மழையின் மூலமாக தெரிகிறது. எனக்கு ஆறு மாத உத்தரவு அவகாசம் கொடுங்கள்.
இன்னும் பகிரங்கமாக முதலமைச்சர் சொன்னார். ஆனா நேரு உட்கார வைத்து பக்கத்தில் வைத்துக் கொண்டு இந்த ஸ்டாலின் உறுதி அளிக்கிறேன், அடுத்த மழைக்கு தியாகராயர் தொகுதியில் மழை நீர் தேங்காது, நான் உத்தரவாதம் தரேன்னு சொன்னார். சொன்ன மாதிரி அடுத்த வாட்டி கடுமையான மழை. மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் கருணா, இங்க உட்கார்ந்துக்கிற மாவட்ட செயலாளர் பல்வேறு திட்டங்களை தியாகராயர் கொண்டு வந்து எல்லா தெருக்கும் மழைநீர் கால்வாய் பணிகளை கொண்டு வந்து ஸ்மார்ட் சிட்டியில் அதிமுக செய்யாததை, வேலுமணி செய்யாததை, எடப்பாடி செய்யாததை, பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யாததை மூன்றாண்டு திமுக ஆட்சியில் செய்து காட்டிய அமைச்சர் இங்க உட்கார்ந்திருக்கிற அண்ணன் கே நேரு அவர்கள். பெரியவர்களை, தாய்மார்களே, எழுபத்தி ரெண்டு வயது என் தலைவனுக்கு இந்த எழுபத்தி ரெண்டு வயதில் ஐம்பது ஆண்டு காலத்தில் முப்பத்தி எட்டு முறை சிறைச்சாலைக்கு போன தமிழ்நாட்டின் ஒரே அரசியல்வாதி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். எழுபத்தஞ்சு மிசாவாக இருந்தாலும், இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருந்தாலும், விலைவாசி போராட்டமாக இருந்தாலும், எந்த போராட்டமாக இருந்தாலும் களத்திலே முன்னாடி நின்றார். இன்னைக்கு பார்க்கிறோம், தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட இயக்கத்தின் தலைவராக உயர்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களால் அன்போடு அப்பா என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உயர்ந்திருக்கிறார். சொன்னதையெல்லாம் செய்திருக்கிறோம், சொல்லாததையும் செய்திருக்கிறோம். ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் மே மாதம் வந்தா முடிய போகிறது. இந்த நான்காண்டு காலத்தில் ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியில் இன்னும் ஒரு வருடம் திமுக ஆட்சி பாக்கி இருக்கிறது. நான்காண்டு காலத்தில் ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியில் கோட்டைக்கு போன நாலே வருஷத்தில் நானூத்தி எண்பது வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். பெரியவர்களை, தாய்மாரை சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதனையை சொல்லிட்டே போலாம். திமுக செய்த சாதனைகள், கொடுத்த திட்டங்கள், கொடுத்த சலுகைகள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் மேலே ஒரு நெருக்கடியை tamil nadu சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதுவரை tamil nadu தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்தார். தொண்ணூத்தி ஆறு வயதிற்கு இருந்தார். எண்பது வருட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஆனால் கலைஞர் சந்திக்காத நெருக்கடியை, துயரத்தை, கஷ்டத்தை இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். பார்க்கிறோம், டெல்லி ஏகாதிபத்தியம் மிரட்டி கொண்டிருக்கிறது. இந்தி படிக்க வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் சொல்லுகிறார். இந்தி படித்தால் தான் நிதி தருவர் என்று ஒன்றிய தலைமை அமைச்சர் சொல்லுகிறார். மும்மொழி கொள்கையை கொண்டு வருவோம் ஒன்றிய அரசு மிரட்டுகிறது. இதை ஏற்றுக்கொள்ள என்று சொன்னால் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைப்போம் என்று மோடி மிரட்டி பார்க்கிறார். சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்து நின்று உட்கார்ந்து இருக்கீங்க. உங்ககிட்ட ஜோவிலா சாதாரணமா ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்தியாவுடைய ஒன்றிய அமைச்சர் tamil nadu அரசாங்கத்தை பார்த்து ஒரு கேள்வி சொல்றார், ஒரு வார்த்தை சொல்றார். என்னன்னா, இந்தி ஏத்துக்கிறோம், இந்தி படிக்கிறோம், புதிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போடுறேன்னு சொல்லுங்க, உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணத்தை விடுவிக்கிறோம் அப்படின்னு கல்வி அமைச்சர் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? இந்தி படிக்கணுமா, இந்தியை ஏத்துக்கணுமா, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணுமா, அதுல கையெழுத்து போட்டா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் விதி விடுவிச்சு கொடுக்கிறேன் ஒன்றிய அமைச்சர் சொல்லுகிறார். கொஞ்சம் அப்படியே பிளாஷ்பேக்ல போவோமே. ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடப்பாடி இருந்திருந்தா என்ன இருக்கும்? இந்தி படிச்சாதான் ரெண்டாயிரம் கோடி, மும்மொழி கொள்கை ஏத்துக்கினாதான் ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு ஒன்றிய அரசு மிரட்டுகிறது. ஆனா ஒருவேளை தமிழ்நாட்டு முதலமைச்சரா எடப்பாடி பழனிசாமி இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்படி மோடியுடைய காலில் விழுந்து என்ன சொல்லியிருப்பார்? நீ இந்தியனா படிக்க சொல்லு, மலையாளத்தினா படிக்க சொல்லு, இன்னைக்கு ரெண்டாயிரத்து கோடியை முதல்ல கூடியான்ட்டு தமிழ்நாட்டு உரிமையை டெல்லியிலே அடமானம் வைத்திருப்பார். ஆனால் நம்முடைய தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த வீர திருமகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? ரெண்டாயிரம் கோடி அல்ல, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் இந்தியை படிக்க அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுகிறார். பெரியவர்களை தாய்மார்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு மிகப்பெரிய ஒரு புரளியை கிளப்பி விடுகிறார்கள். திமுக இந்திக்கு எதிரியா? இந்திய படிக்க வேணாம்னு சொல்றோமா? இந்தி மொழியே வேணாம்னு சொல்றோமா? தாராளமா இந்தி படித்துக் கொள்ளுங்கள். யாருக்கு விருப்பம் இருக்கோ படித்துக் கொள்ளுங்கள், யாருக்கு தேவை இருக்கோ படித்துக் கொள்ளுங்கள், யாருக்கு அவசியம் இருக்கோ படித்துக் கொள்ளுங்கள். இதே தியாகராய தொகுதியில் இந்தி பிரச்சார சபா இருக்கிறது. யாரும் அங்க போய் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. நான் இந்திக்கு எதிரி அல்ல, இந்தி மொழிக்கு எதிரி அல்ல, இந்தி படிப்பதற்கு எதிரி அல்ல. ஆனால் கட்டாய இந்தி படித்தே தீரணும் திணித்தால் அதைத்தான் திமுக எதிர்க்கும் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு எல்லாம் கேட்கிறான், மூணாவது மொழியா படிச்சா என்ன தப்பு, மூணாவது மொழியா வந்தா என்னன்ட்டு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் கழக தலைவர் பத்து நாளைக்கு முன்னாடி முரசொலியில் ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தை தெளிவா சொன்னார், ஐம்பது வருஷம் முன்னாடி இதே மாதிரி தான் இந்தி படிங்கன்னு சொல்லி பல மாநிலத்துல இந்தி உள்ள போச்சு. குஜராத்துக்கு போச்சு, குஜராத் மொழி காணாமல் போச்சு. ராஜஸ்தான் போச்சு, ராஜஸ்தான் மொழி காணாமல் போச்சு. பீகாருக்கு போச்சு, இந்தி இருக்கு, பீகாரி காணோம். மகாராஷ்டிரா போச்சு, இந்தி இருக்கு, மராட்டியம் காணோம். இப்படி இந்தி போன காரணத்தினால் பல மொழிகள் அழிந்திருக்கிறது. பணத்தை காட்டி, அதிகாரத்தை காட்டி, மிரட்டல் காட்டி இந்தியை கொண்டு வந்து தமிழை அழிக்கலான்னு பார்த்தா நிச்சயம் திமுக அதை அனுமதிக்காது முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு இந்தி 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 குதித்துக் கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? இந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? இன்னொரு வெளிப்படையா சொல்றேன், நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் தங்கபாண்டியன் வர இருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது எம்பி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றோம். வெற்றி பெற்ற உடனே பார்லிமெண்ட்ல போய் உட்கார்ந்து எல்லாம் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. எல்லாம் எம்பியா பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஐநூத்தி முப்பத்தி நாலு பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. எல்லா எம்பியும் பொறுப்பேற்றுக்கிட்டான். tamil nadu ஒரு டைம் வந்தது, tamil nadu எம்பி எல்லாம் போனாங்க. கலாநிதி வீராசாமி போனார், கனிமொழி போனாங்க, தயாநிதி மாறன் போனார், தமிழ் தங்கபாண்டியன் போனார், அருண் நேரு போனார், எல்லாம் போனாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு சம்பவம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, சபாநாயகர் எதிரில் போனாங்க. சபாநாயகரை பார்த்து அருண் நேரு என்கிற நான், தயாநிதி மாறன் என்கிற நான், கனிமொழி என்கிற நான், தமிழ் தங்கபாண்டி என்கிற நான் அப்படின்னு சொல்லி தமிழ்லயே பொறுப்பேற்றுட்டு வெளியே பொறுப்பு ஏத்தி முடிச்ச பிறகு பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, கலைஞர் வாழ்கன்னாங்க. இப்படி திமுக இருபத்தி மூணு எம்பி இதே பண்ணிட்டு இருந்தாங்க. இதை காங்கிரஸ்காரன் பார்த்தாங்க, tamil nadu எம்பிங்க இவங்களும் தமிழ்லயே போய் பொறுப்பேற்றுக்கிட்டு ராஜீவ் காந்தி வாழ்க, ராகுல் காந்தி வாழ்கன்னு போயிட்டாங்க. இந்த நாற்பது எம்பி தமிழ்ல பொறுப்பேற்கிறத ஒரு குஜராத் ஒரு பீகார் எம்பி உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தார். அவர் சந்தோஷமா பார்க்கல, காந்தில பார்த்தா அந்த ஆளு. இந்த tamil nadu இந்தியாவில ஒரு மூலையில இருக்கு, கடகோடி மாநிலம், அங்கே இருந்து இந்த நாற்பது பேரு ஐநூறு பேர் உட்கார்ந்து இருக்கோம். இங்கிலீஷ்ல பொறுப்பேற்றுக்கல, இந்தியில பொறுப்பேற்றுக்கல, தமிழ்ல பொறுப்பேற்றுக்கிறான்னு இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தான். நாற்பது முடிஞ்சது. அடுத்து பீகார் எம்பி கூப்பிட்டாங்க. அந்த வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த எம்பி வந்தாரு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நேரா போய் சபாநாயகர் எதிரில் நின்னு ரெண்டு வரி சொன்னார். நல்லா கவனிக்கணும். ரெண்டு வரி சொன்னார். அவர் சொன்ன ரெண்டு வரியை கேட்ட உடனே சபாநாயகர் எப்பா நிறுத்து நிறுத்துன்ட்டார். ஒரு மேல சபாநாயகரை பார்த்தார். என்ன பண்றேன்னு கேட்டார். நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னா. என்ன மொழின்னு கேட்டான். இது நான் பிறந்து வளர்ந்த என் தாய்மொழி பீகாரி மொழின்னா. இந்த கான்ல சபாநாயகர் சொன்னார், ஒண்ணு இந்தியில ஏத்துக்கோ, இல்ல இங்கிலீஷ்ல ஏத்துக்கோ, உன்னுடைய பீகாரி மொழியில இங்க பொறுப்பேற்றுக்க கூடாதுன்னாரு. அவன் திமிரு பிடிச்ச எம்பி என்ன பண்ணா தெரியுமா? இப்ப எனக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இருந்து நாற்பது எம்பி வந்தா அவன் மட்டும் அவன் மொழியில பொறுப்பேத்துக்கினா, தமிழ்ல பொறுப்பேத்துக்கினா, நான் பீகாரி மொழி ஏத்துக்கூடாதான்னு கேட்டான். அப்ப சபாநாயகர் சொன்னார், அவன் பேசுற தாய்மொழி ஒன்பதாவது அட்டவணையில அரசியல் சாசனத்திலே சேர்க்கப்பட்டிருக்கிறது, உன்னுடைய பீகாரி மொழி அரசியல் சட்டத்தின் ஒன்பதாவது சாசனத்துல சேர்க்கப்படல, அப்படி நீ பீ பீகாரி மொழியை ஏத்துக்கூடாதுன்னா. அந்த எம்பி அங்கேயே கதறி கதறி அழுவ ஆரம்பிச்சிட்டான். அழுவ ஆரம்பிச்சு கண்ணை தொடச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னா, என்ன பண்றது, பீகார்ல கலைஞர் கருணாநிதினு ஒரு தலைவர் பிறக்கல, பிறந்திருந்தால் என் தாய்மொழி காப்பாற்றப்பட்டிருக்கோம்னா. சாதாரணமெல்லாம் இல்ல. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சண்டை செய்யறோம். தமிழ்நாட்டின் எல்லை சாமியாக திமுகவின் தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டின் கேடயமாக இருந்து பாதுகாக்கிறார். இன்றைக்கும் போராட்ட களம் என்றால் உயிரையும் கொடுக்க தயார் என்று உதயநிதி ஸ்டாலின் சொல்லுகிறார்.
இந்த மொழி இன்னைக்கு பேசுறோம், பார்லிமெண்ட்ல பேசுறோம், சட்டசபையில பேசுறோம், மேலவையில பேசுறோம், எழுத்து வடிவமா இருக்கு, செல்போன்ல இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, லேப்டாப்ல இருக்குன்னா சாதாரணமா வந்துடல. நம்மளை விட எம்பிங்க அதிகமா இருக்கிறது நாற்பத்தி எட்டு எம்பி பீகார்ல, பதினோரு கோடி மக்கள். அவன் சொந்த மொழி அவன் கட்டுப்பாட்டில் இல்லை, அழிந்து போயிருக்கிறது. நம்ம விட பெரிய பணக்கார மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலம், இன்னைக்கு மராட்டியம் காணாமல் போயிருக்கிறது, இந்தி ஆதிக்கம் செலுத்துகிறது. மிகப்பெரிய மாநிலம் ஜார்க்கண்ட், இன்னைக்கு அந்த தாய்மொழி காமன் காணாமல் போய் இந்தி ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது. அந்த இந்தி தான் நம்மளை இன்னைக்கு முழங்க பார்க்கிறது, நம்மை விழுத்த பார்க்கிறது. ஏன் இந்தினா துடிக்கிறாங்க? ஏன் மோடி அவ்ளோ வெறி? ஏன் அமித்ஷா அவ்ளோ வெறி? எதுக்கு பிஜேபி துடிக்கிறது இந்தி படிங்கன்ட்டு? எவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவன் பேசுற இந்தியை நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றக்காக இன்னைக்கு எப்படியெல்லாம் மத்திய அரசாங்கம் tamil nadu அரசை மிரட்ட முடியுமோ அப்படியெல்லாம் மிரட்டி கொண்டிருக்கிறது. இன்னும் பத்து மாதத்தில் தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தல் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டி அல்ல. இந்த தேர்தல் நம்முடைய தலைவர் தளபதிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் போட்டி அல்ல. இந்த தேர்தல் திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கும் போட்டி அல்ல. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வரப்போகிற தேர்தல் தமிழுக்கும் இந்திக்குமான தேர்தல். இந்த சண்டையில் யார் ஜெயிக்க போகிறோம்? அன்னை மொழி தாய்மொழி ஜெயிக்க போகிறதா? ஆதிக்க இந்தி ஜெயிக்க போகிறதா? மதவாதம் ஜெயிக்க போகிறதா? சமூக நீதி ஜெயிக்க போகிறதா? அமைதி வேண்டுமா? வன்முறை வேண்டுமா? ஜனநாயக தலைவன் வேண்டுமா? சர்வாதிகார தலைவன் வேண்டுமா? எல்லோரும் சமம் என்று சொல்லுகிற திமுக வேண்டுமா? இல்லை ஜாதிய பாகுபாடு வேண்டும் என்று சொல்லுகிற மத்திய பாசிச பாஜக வேண்டுமா? முடிவு செய்ய போகிற தேர்தல் வருகிற தேர்தல். அந்த தேர்தலுக்கு தலைமை தாங்கக்கூடிய தலைவராக தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களால் ஏகோபித்த ஆதரவோடு செல்லுகிற இடத்திலெல்லாம் மக்கள் மத்தியில் நடந்து போகிற, மக்கள் வெள்ளத்தில் நடந்து போகிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமையில் தேர்தலை சந்திப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் கழக தலைவரை முதலமைச்சர் ஆக்குவோம் ஆக்குவோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.